ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இருமல், சளி, தொண்டை வலி இருக்கிறவங்க இந்த மாதிரி துளசி, கருந்துளசியாக இருக்கணும். பாருங்கள், வீட்டில் வளர்க்கக்கூடிய கருந்துளசி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த கருந்துளசியில் சட்னி இல்லைன்னா குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கருந்துளசியை சும்மாவே கொதிக்க வச்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னாலே ரொம்ப நல்லது தான். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி எப்போவுமே நம்ம பண்ணக்கூடிய சட்னியோ குழம்பு மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக நம்ம துளசியை வச்சு சட்னி குழம்புலாம் செய்ய முடியும். இது பண்ணுறதுக்கு கருந்துளசி தான் ரொம்ப நல்லது. ஹைப்ரிட் துளசிலாம் உங்களுக்கு கடையில் விற்கும். அந்த மாதிரி துளசி வாங்காதீங்க. அது ரொம்ப உங்களுக்கு மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கருந்துளசியை வீட்டில் நீங்கள் வளர்க்குறது நல்லது. இல்லைனா கூட உங்களுக்கு எங்கேயா கிடச்சிதுன்னா அதை வாங்கி உடனே இந்த மாதிரி குழம்போ சட்னியோ பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இலைகளை மட்டும் ஒரு 2 பொடிக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். 2 நாள் இங்கே நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால நல்லா க்ளீனாகவே எனக்கு இலைகள் இருக்குது. நேற்று நைட்டு கூட நல்ல மழை, அதனால் நான் இதை கழுவ போகிறதில்ல. தூசி இருக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இது மழையிலேயே சூப்பராக கழுவி நீட்டாக எனக்கு இருக்குது. அதனால் நான் அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 ஸ்பூன் உளுந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மிளகு. பாருங்கள், 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கையிலே எடுத்து போட்டுக்கிறேன். அளவு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் ஸ்பூன் கணக்கில் சொல்கிறேன். ஜீரகம் 1 ஸ்பூன் போட்டால் போதும். கொத்தமல்லி ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு முறை வறுத்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சே வறுத்துக்குங்க. மிளகுலாம் நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வறுக்கும் போதே நல்ல ஒரு மணம் உங்களுக்கு வரும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் பூண்டு போட்டுக்குங்க. பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு போட்டாலே போதும். பச்சை மிளகா 4 பச்சை மிளகா, மிளகா வத்தல் 3. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த காரத்தெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு பச்சை மிளகா வேண்டாம், மிளகா வத்தல் வேண்டாம் நீங்கள் நினச்சிங்கன்னா மிளகையே கூட நிறைய சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாவையும் மிளகா வத்தலையும் சேர்த்து நம்ம வதக்கும் போது இன்னும் மணமாக வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு புடி கருவேப்பிலை பாருங்கள். சும்மா ஒரு 10லேருந்து ஒரு 20 இலை கருவேப்பிலையை நல்லா கழுவி இதில் போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு சின்ன துண்டு புளி. இவ்வளோதாங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்து வச்சுருந்த அந்த 2 புடி துளசியையும் போட்டுடணும். துளசியை போட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் இது வதங்கக்கூடாது. இதை போட்டு நல்லா வதக்கிற வேண்டிதான். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டாலே போதும். இப்போ இது கூட 2 புடி தேங்காவை நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். கல்லுப்பு 1 ஸ்பூன் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேங்காவையும் உப்பையும் சேர்த்தாலே போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்க்க வேண்டிய 3 பொருள் என்னென்னா துளசி, தேங்காய், கல்லுப்பு. நான் கல்லுப்பு தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நீங்கள் தேங்காவை துருவி போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் வந்து இதை கட் பண்ணி தான் இதில் சேர்த்துருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கை வச்சு வலிச்சு போடுங்க. எண்ணெய் ஊற்றி நம்ம வறுத்துருக்கிறதுனால கடாயிலே ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால் கை வச்சு எல்லாத்தையும் வலிச்சு போட்டு அரைச்சி ஒரு கிண்ணத்தில் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் இதை காலையில் டிஃபனுக்கு நீங்கள் செய்கிறதா இருந்தால் இந்த துளசி சட்னியை இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நீங்கள் விட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி எவ்வளோ தேவையோ மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் ஒரு தாளிப்பை நீங்கள் செஞ்சு போட்டாலே போதும். இது வந்து டிஃபனுக்கு இப்படியே நம்ம சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் இதை குழம்பா செய்யணுன்னா என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. இப்போ இது சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தாளிப்பு போட்டு நம்ம இதில் ஊற்றிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 மிளகா வத்தல், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. எல்லா சட்னிக்கும் நம்ம எப்படி தாளித்து கொட்டுவோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் தாளிப்பு நம்ம செய்யணும். சாதாரணமாக நம்ம எப்பவும் செய்கிற சட்னியை விட இந்த சட்னி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதே மெத்தடு தான் உங்களுக்கு குழம்புக்கும். இதை நம்ம குழம்பா செய்கிறதா இருந்தால் என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறைய சேர்த்துட்டு இதே தாளிப்பு நீங்கள் போட்டுட்டு அதை நம்ம அப்படியே கொதிக்க வச்சாலே போதுங்க. சூப்பரான உங்களுக்கு குழம்பும் ரெடி ஆகிடும். நீங்கள் குழம்பா பண்ணுறதா இருந்தால் ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் இதை கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நல்லா நம்ம வதக்கிட்டோம். அதனால் ரொம்ப கொதிக்க விடாமல் நீங்கள் ஒரு கொதியிலேயே குழம்பா இருந்தால் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சளி, இருமல், தொண்டை வலி இருக்கிற டைமில் இந்த மாதிரி குழம்பு வச்சு சூடான சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது அந்த தொண்டை வலி சீக்கிரமாகவே உங்களுக்கு க்யூர் ஆகிடும். சட்னியாக இருந்தால் தாளித்து கொட்டிட்டு அப்படியே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நான் டிஃபனுக்கு சட்னி தாங்க பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி நம்ம செஞ்சு சாப்பிட்டோங்கிற திருப்தி இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த சட்னியும் சரி குழம்பும் சரி சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த இந்த சட்னி, இந்த குழம்ப கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்களும் இதை செஞ்சு டேஸ்ட் பாருங்கள். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.